நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் ஒரு டீயோ இல்லை காஃபியோ குடிக்கிறப்போ கூடவே ஒரு பிஸ்கட் சாப்பிட்டா நல்லா இருக்குமே நினைப்பீங்க. இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டயத்தில் ரெண்டு பிஸ்கட் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம வெளியில் பிஸ்கட் வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும், நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்த்துருப்பாங்க அப்படின்ற ஒரு தயக்கம் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி தயக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா நல்ல butter பிஸ்கட் வீட்லேயே மொறுமொறுன்ட்டு செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் நல்ல மொறுமொறுன்னு இருக்கிற மாதிரி ஒரு butter cookies பண்ண போகிறோம். அதில் cashew நட்ஸ் சேர்த்துட்டு cashew butter cookies அப்படின்னு செய்ய போகிறோம். இந்த butter cookies செய்கிறதுக்கு முதல்ல butter எடுத்துக்குவோம், 110 கிராம். இந்த butter கொஞ்சம் கோல்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் 70 கிராம் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்க்குறேன். 150 கிராமுக்கு மைதா சேர்த்துருவோம். கேக் ஃப்ளார் யூஸ்வலாக யூஸ் பண்ணணும். ஷார்ட் க்ரஸ்ட் பேஸ்ட்ரி ஏற்கனவே நான் recipe போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் செய்கிற மாதிரி இதை ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மூணையுமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரப் பண்ணிவிட்டு ஒரு க்ரம்பிள் மாதிரி செய்யணும். இந்த மாதிரி க்ரம்பிள் ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் பாதி முட்டை சேர்க்குறேங்க. சின்ன recipe ன்றதுனால பாதி முட்டை போதுமானது. இது கூட ஒரு 5 மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணிடுங்க. ரொம்ப நீட் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி இல்லாமல் கம்பைன் பண்ணணும் எல்லாத்தையுமே. இந்த மாதிரி ஸ்பேச்சுலா கூட யூஸ் பண்ணிவிட்டு கம்பைன் பண்ணலாம். ஓவர் மிக்ஸ் பண்ண வேணாம். ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா க்ளூட்டன் டெவலப் ஆகும். க்ளூட்டன் டெவலப் ஆச்சுன்னா cookies வந்து ஹார்டாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ இதில் ஒரு 15 கிராம் அளவுக்கு cashew நட் சேர்த்துறேன். இப்போ குக்கி பேட்டர் வந்து இவ்வளோ லூஸாக இருக்கே, எப்படி cookies பண்ணுவீங்க அப்படின்ட்டு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும். இது என்ன பண்ணுறதுன்னு நான் இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு butter பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த குக்கி பேட்டரை வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி இதை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சுற்றிட்டு இதை இப்படி ப்ரெஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ரவுண்டாக இதை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரவுண்டாக பண்ணணும். இப்படி சுற்றிட்டே வந்துட்டு இந்த ரெண்டு சைடு இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி ரெண்டு சைடு ஆப்போசிட் சைடு சுற்றுங்க. சுற்றுனீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்ட் ஆகும். அதுவே உங்கள்கிட்ட கொஞ்சம் பெரிய butter பேப்பராக இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். என்கிட்ட இந்த size butter paper precut butter papers தான் இருக்குது. ஸோ அதில் போட்டு ரோல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டயாமீட்டர் மட்டும் பெருசாக வரும் cookies. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் butter பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குக்கி பேட்டர் இல்லை பேஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப லூஸாக இருக்கு இல்லையா. இது காரணமே வந்து அந்த மாதிரி செய்கிறப்போ குக்கி வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும், மொறுமொறுன்ட்டு. நம்ம பேரெல்லாம் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். நல்ல மொறுமொறுன்னு இருக்கிற cookies மார்க்கெட்டில் நிறைய இருக்கும், அது மாதிரியே வரும். இதை என்ன பண்ணணும்னா இப்போது ஃப்ரீசரில் வச்சிடணும். ஃப்ரீசரில் வச்சதுன்னா இந்த இது வந்து நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம இதை ப்ராசஸ் பண்ணோம்னா நல்ல கிறிஸ்பியான cookies கிடைக்கும். குறைஞ்சபட்சம் 4 மணி நேரமாவது ஃப்ரீசரில் வைக்கணும். பட் நீங்கள் என்ன ஃப்ரீசர் வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து டைம் முன்ன பின்ன மாறுபடலாம். 3 மணி நேரத்துலேயே எங்கள் ஃப்ரீசரில் செட் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ இதை கட் பண்ணிடுவோம்.
முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஷார்ப்பான நைஃபை யூஸ் பண்ணி கட் பண்ணுங்கள். கட் பண்ண பீசஸை இப்போது ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணிக்குவோம். இன்னும் கூட கொஞ்சம் இருக்குது, பட் நம்ம ட்ரே சின்னது, ஸோ இவ்வளோ தான் பிடிக்கும். இந்த பேக் 160லேருந்து 170 டிகிரியில் பேக் பண்ணோம். 15லேருந்து 18 நிமிஷம் ஆகும். இந்த cookies பேக் பண்ணுறதுக்கு எங்களோட அவனில் 18 நிமிஷம் ஆச்சுங்க. இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே வெளியில் எடுத்துருங்க. அவன்லேயே ஹார்ட் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணக்கூடாது. 18 நிமிஷத்துலேயே வெளியில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா, 15லேருந்து 18 நிமிஷன்றது காமன். எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதுவாகவே மொறுமொறுன்னு ஆயிரும். சாப்பிட்டோம்னா ஃபண்டாஸ்டிக் butter ஃப்ளேவர் இருக்கும். கொஞ்சம் கூட ஹார்டாகவே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் cashew நட் மட்டும் இல்லாமல் ஆல்மண்ட் சேர்க்கலாம், பிஸ்தா சேர்க்கலாம். இது வந்து ஒரு பேஸ் மாதிரி வச்சுட்டு என்ன நட்ஸ் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட சேர்க்கலாம். இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த butter cookies உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.